வணக்கம் அன்பா. நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் சென்று கொண்டிருக்கிறேன். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த பூமியிலே ஒரு நல்ல வெற்றியை நீங்கள் அடைய வேண்டும் என்றால், வெற்றியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் ரெண்டு மனிதர்கள் இந்த உலகத்தில் வளர வேண்டும். ஒன்று வெளியரங்கமான மனுஷன், ரெண்டாவது உள்ளரங்கமான மனுஷன், உள்ளே இருக்கிற மனுஷன். இந்த வெளியரங்கமான மனுஷன் வளர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் நல்ல மூன்று காரியங்கள். ஒன்று நல்ல உணவு, ரெண்டாவது நல்ல உடற்பயிற்சி, மூன்றாவது நல்ல தூக்கம். இந்த மூன்றுமே கரெக்டாக இருக்கும்போது வெளிரங்கத்தில் இருக்கிற மனுஷன் ஆரோக்கியமாக இருப்பான், வியாதி இல்லாமல் இருப்பான், சுறுசுறுப்பாக இருப்பான், செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டாக செய்ய முடியும். ஓகே, இப்போ ரெண்டாவது மனுஷன் யாருன்னா உள்ளே இருக்கிற மனுஷன். இந்த உள்ளே இருக்கிற மனுஷன் எதில் வளர வேண்டும் என்றால் நல்லா கொஞ்சம் பாருங்கள். அவன் கடவுளை குறித்து உண்டான அறிவு, தன்னை படைத்த கடவுளை குறித்து உண்டான அறிவில வளர வேண்டும். ரெண்டாவது மனிதர்களை குறித்து உண்டான அறிவில வளர வேண்டும். மூன்றாவது இந்த உலகம் எப்படி இயங்குகிறது, இந்த உலகம் எப்படி செயல்படுறது உண்டான அறிவில வளர வேண்டும். ஏன்னா வெளிரங்கமான மனுஷன் ஆரோக்கியமா இருந்துட்டு உள்ளே இருக்கிற மனுஷன் ஆரோக்கியமாக இல்லை என்றால் காரியத்தில் இந்த உலகத்தில் சரியான வெற்றி அடைய முடியாது, லாக்காவது வாய்ப்பு இருக்கு. அதனால் இந்த உலகத்தில் நீங்கள் நானும் சரியான காரியத்தை அறிந்து கொள்ளும், சரியான மனுஷனை ரெண்டு மனுஷனை சரியான விதத்தில் வளர்த்து கொள்ளும். அப்படி வளரும்போது என்னங்க, இந்த பூமியில உங்களுடைய வெற்றியை எந்த சக்தினாலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. உங்க வெற்றி அபிவிதமாக மேலே வரும். நீங்க வேலை செய்றீங்களா, அதுல வெற்றி. நீங்கள் பிசினஸ் பண்ணீங்களா, அதுல வெற்றி. நீங்கள் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டா இன்னும் என்னென்ன காரியம் செய்துக்கிறீங்க, நீங்கள் தொழில் செய்யலாம், ஒரு பெரிய காரியத்தை நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம், அதுல வெற்றி அடையும். விசேஷமாக நீங்க சபை வச்சு ஊழியம் பண்ணீங்களா, இல்ல பலதரப்பட்ட ஊழியம் பண்ணி அத்தனை ஊழியத்திலுமே நீங்கள் சிறந்த வெற்றி அடைவதற்கு இந்த ரெண்டு மனுஷன் வளர வேண்டும். அப்படி வளர்ந்துட்டா என்னங்க, வேற லெவலுங்க. அந்த வேற லெவல் என்ன, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்ட இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரிய பாளையம்.